ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணையினாலே அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370, 9865098370. நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தா நிறைய பார்க்குறோம். நிறையா விஷயங்கள் ஒவ்வொன்றும், அதாவது கேப் இல்லாமல் ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சின்னா நெக்ஸ்ட் ஜென்னாக தான் இருக்குது. அதாவது அடுத்தது எதையுமே தேடி வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். அந்த டைமுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, ஆன்மீகமாக இருக்கட்டும் ஜோதிடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கு முன்பாகவே நாம் அதற்குண்டான விஷயங்களை வந்து நம்ம பதிவில் போட்டுன்னு வரோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ பார்க்கறது அப்படின்னா மாத ராசி பலன்கள். நான் ஒரு தடவையும் சொல்கிறேன், மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பயிற்சியாக, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு 5 கிரகங்கள் பயிற்சியாகும். எப்படியும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் பயிற்சியாகும். ஒரு பயிற்சியாகும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம ஏதாவது கஷ்டங்கள் பட்டிருந்தோம், ஏதாவது சிரமங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறவில்லை, நமக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு பலவிதமான கஷ்டங்களோடும் வெளியில் சொல்ல முடியாமல் துயரங்களோடும் துன்பங்களோடும் இருக்கக்கூடிய நமக்கு இந்த மாதம்னாச்சும் ஏதாவது ஒரு விடிவு காலம், இந்த மாத ராசி பலன்களில் ஏதாவது பயிற்சிகள் நடந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற ஆவலோடு ஒவ்வொருத்தரும் இப்போ பார்த்தீங்கன்னா அன்றாட ராசி பலனை பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? டெய்லி எந்திரிச்சா காலண்டரில், இப்போல்லாம் மொபைல்லாம் கிடையாது, இப்போல்லாம் காலண்டரில் 12 ராசிக்கு ராசி பலன் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஓ இன்றைக்கி எனக்கு வெற்றின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி தோல்வின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கான். நான் பேச்சு வாக்கில் நம்ம கூட பேசுகிறவங்கள்ட்ட அப்படியே கலந்து உரையாடும் போது இந்த மாதிரி வாக்கியங்கள் அன்றாடம் பார்க்குறதே எவ்வளவு, அன்றாடத்தில் என்ன மாற்றம் வரப்போகிறதில்லை. 2.5 நாளைக்கு ஒருக்கா கூட ஒரு மாற்றம் வரலாம் சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய விசேஷங்களில் தான் 5 கிரகங்கள் பயிற்சியாகும். அதில் வந்து முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதற்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக ஒரு தலைப்பாக எடுத்து நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியில் நாம் பண்ணிட்டு வரோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத பலாபலன்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் 2025. பல பேருக்கு நல்லது பண்ணியிருக்கலாம், பல பேருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கலாம். அப்பேற்பட்ட அந்த சங்கடங்கள் கொடுத்தவர்களுக்கெல்லாம் சங்கடங்கள் நீங்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் கடைசி மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் அடுத்த பதிவு எங்களுடைய இது வரும் புத்தாண்டு ராசி பலன்கள் 2026இல் இந்த 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த பதிவில். இந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், அதாவது டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். ரிஷபராசி அப்படிங்கும் பொழுது மிகச்சிறப்பு. குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். குருவும் சுக்கிரனும் பகை இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கும் பொழுது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட வாக்கியம். அதுவும் கடக குரு, கடகத்தில் சந்திரன் வீட்டில் உச்சம். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம். திருமண யோகம் கைகூடும், வம்ச விருத்தி ஏற்படும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். அதே மாதிரி பழைய கடன்களை அடைக்க முடியாமல் தடுமாறின்னு அந்த கடனை வாங்கி இந்த கடன் அடைக்கிறது, இந்த கடனை வாங்கி அந்த கடன் அடைக்கிறது, மாற்றி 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 ஏதோ ஒரு கடனில் இருந்துகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது குரு வக்கரமானால் கிடைக்கும். ரிண ரோக நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரிணம்னா கடன் சமஸ்கிருதத்தில், ரிண நிவர்த்தி காரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசினியர்களுக்கு திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும், இடமாற்றங்களும் உண்டாகலாம். பட் அதே சமயம் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் குரு இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் மூலம் பகை, சகோதர பகை, சகோதர விரயம் இப்படியெல்லாம் கொடுக்கும். வக்கரமாக வேறு இருக்கார், அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். நான்காம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. சூரியன் வீட்டில் கேது. அப்போது அரசியல்வாதிகளுக்கு நன்மை, அரசாங்க பணியாளர்களுக்கு நன்மை. தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை. தாயார் இருந்தால் தாயாருக்கு ஸ்கின் ப்ராப்ளங்கள் வரும். ஏன்னா கேது தான் தோல், இந்த சொறி சிரங்கு கட்டிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடியவர் கேது ராகுவும் தான். இப்போ நாலாம் இடம் தாயாருடைய இடம். அந்த இடத்துல கேது வரும் பொழுது இப்போ வரலை, இருக்கார் முதல்ல இருந்து. அப்போது அந்த இடத்துல இருக்கிறதுனால தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை. பட் அதே சமயம் சட்டம், நீதிமன்றம் இது தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக முடியும். இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு பதவி உயர்வை அடையலாம். சம்பள உயர்வு, பெரும் பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கும். ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, ஜோதிடம், சாஸ்திரங்கள், ஆலய வழிபாடுகள், ஆலய நிர்வாகங்கள் பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 5, 6, 7ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. உயர்கல்வி, உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், மாவட்ட நிர்வாகம், வட்ட நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். கால்நடை பராமரிப்புத்துறை, விவசாயம், மருத்துவம், உணவு, சுகாதாரம், அரசாங்க பணி, இதில் ஈடுபடுபவருக்கு பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அரசியலில் ஜெயிக்கலாம். புதிதாக பூமி வாங்கலாம், மனை வாங்க. சில பேர் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வீடு விற்கலாம், விற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கும் உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். 10ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை, அதனால் தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் 10ல் சனியும் ராகு இருக்கிறதுனால தொழிலில் மூன்றாவது நபர் தலையிட்டால் கெட்ட பெயர் ஏற்படும். நல்லா தொழில் போயின்னு இருக்கும், திடீர்னு ஒரு கெட்ட பெயர், யாரோ ஒருத்தர் குறுக்க வருவான். இப்போ நமக்கு ஒரு பிளேம் அப்படிங்கிறது உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு அவமானங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஒரு கெட்ட பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு, எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படக்கூடிய அமைப்பு. குறிப்பாக அந்த இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe, rubber work, building construction, கட்டுமான பணி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், இவங்க எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் விளங்குது. பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 100% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் பத்மாவதின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி. மகாலட்சுமி தாயாரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.